ஓம் விக்னேஸ்வராய நமக. நம்ம குலதெய்வதாமணியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க KUKU Bhakti media சேனலுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமி இனி அன்பு வணக்கங்கள். குருவருளும் திருவருளும் எல்லாருடைய ஆசீர்வாதமும் பெற்ற தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருஷத்தின் மாசி மாதத்திற்கான பலாபலன்களை எடுத்துக் கூறுகின்றேன். தனுசு ராசி அன்பர்களே, முதல்ல கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் யோகங்களும் சாதகமாக இருக்கும். அதன்படி பார்த்தீங்கன்னா 5 கிரகங்கள் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல அமர்ந்து, மூன்றாம் இடம் சொன்னீங்கன்னா தைரியம், வீரியம், கீர்த்தி, புகழ் இந்த ஸ்தானத்துல அமர்ந்து யோகத்தை தருவதற்காக, முக்கியமான பார்த்துங்க, உங்களுடைய முன்னேற்றத்தை தருவதற்கான வாய்ப்பாக இந்த கிரகங்கள்லாம் ஒரு சேர அமர்ந்திருக்குது. அதுபோக உங்கள் ராசிநாதனாகிய குரு பகவான் உங்கள் ராசியை பார்த்து கொண்டே இருக்கின்றார். அந்த 5 கிரகங்களையும் பார்த்து கொண்டே இருக்கின்றார். அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் முதல்ல யோகம்தான். எந்தெந்த விஷயங்கள்ல யோகம் கிடைக்க போகுதுன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல சூரியன் உட்கார்ந்துருக்கார் இல்லையா மூணாம் இடத்துல. சூரியன் என்றால் அரசு அல்லது அரசு சார்ந்த துறை. அரசு சார்ந்த துறை வேலை பார்க்கிறவங்களுக்கு சரி, அல்லது அதன் மூலமாக லாபம் அடையணும்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு சரி, அல்லது அதற்கு முயற்சி. ஒரு சின்ன விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, ஒரு ரேஷன் கார்டு வாங்க நினைச்சிருந்தாலும் சரி, அல்லது இந்த ஓட்டர் ஐடியில சின்ன சின்ன பிரச்சனை எப்படி இருந்தாலும் சரி, இதெல்லாம் அரசு சார்ந்த சின்ன சின்ன விஷயங்கள் அவங்களுக்கு கூட லாபம் கிடைக்க போகுது. அந்த அளவுக்கு அரசியல் ரீதியாக கிடைக்க போகிறது. அடுத்து தனுசு ராசி அரசியல்வாதிகள், இவர்களுக்கு இந்த மாதம் முயற்சி செய்தீர்களே என்றால் நிச்சயமாக சீட்டு கிடைக்கிறதுக்கோ அல்லது நிச்சயமாக அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல லாபத்தை அடைவதற்கோ வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அப்ப ஏன்னா அரசியல் கிரகமாகிய சூரிய பகவான் பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய அந்த சிம்மராசியை பார்த்துட்டே இருக்கனால அதன் மூலமாக இன்னும் நிறைய லாபங்கள் கிடைக்க போகிறது. அதனால அரசியல் துறையை சார்ந்தவர்களுக்கு போற நல்ல யோகம். அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் எல்லாம் எப்பயுமே பிரச்சனைக்குரியது. அந்த பிரச்சனைக்குரியது கடன், நோய், வம்பு வழக்குகள் எல்லாம் இருந்தாலுமே அவரே லாபாதிபதியாக மாறுகிறார். அதனால லாபஸ்தானம் தான் இங்க நிறைய வேலை பார்க்கும். அந்த கணக்குப்படி பார்க்கிறப்ப குரு உங்களுக்கு அந்த பார்வையின் மூலமாக பிரச்சனையை லாபமாக மாற்றி தருவார். அதனால தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பொன் பொருள் சேர்க்கை, யோக பலங்கள், அதே மாதிரி எதிர்பார்த்த பல விஷயங்கள், இது எல்லாத்தையும் நல்லபடியா தர்றதுக்கான வாய்ப்பு சுக்கிரனால் உங்களுக்கு கிடைக்கும்.
அடுத்து புதன். புதன் என்றால் வந்து வியாபாரம், பங்கு சந்தை, விவசாயம், இந்த மனைவி மற்றும் தொழில், இது சார்ந்தது பூரா உங்க ராசிக்கு 7ஆம் இடம். அந்த இடத்துல குருபகவான் அமர்ந்து அந்த புதனை பார்க்கறதுனால இந்த நான் மேற்சொன்ன எல்லாமே பங்குச்சந்தையாக இருந்தாலும் சரி, ஏன்னா பங்குச்சந்தையை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இப்ப வந்து மத்திய அரசும் மாநில அரசும் பட்ஜெட் போடுறாங்க. இதன் மூலமாக ஏற்ற இறக்கங்கள் கிடைக்கும். அந்த ஏற்ற இறக்கங்கள் உங்களுக்கு சாதகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல கணவன் மனைவி உறவு நல்லா திருப்தியாக இருக்கும். எந்த விதமான குழப்பங்கள் இல்லாம போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழில் ரீதியாக முன்னேற்றத்தை அடைவீர்கள். இந்த தொழில் ரீதியாக முன்னேற்றம் அடைவுன்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா முயற்சிக்குரிய 3ஆம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கின்றார். அவர் பாத்தீங்கன்னா இந்த மாசம் 22ஆம் தேதி மீனராசிக்கு பெயர்ச்சி அடைகின்றார். சனி பெயர்ச்சி வருது. அப்ப சனி வந்து பொறுத்தளவுக்கு தொழில்காரகன், தொழில் ரீதியாக லாபத்தை தரப்போகிறார். அவர் 4ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்தை பார்க்கிறப்ப தொழிலில் அதிகமான முயற்சியை கொடுப்பார். அப்ப இந்த 2.5 ஆண்டு காலகட்டங்களுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக பஞ்சம் இல்ல, நல்ல லாபத்தை தரப்போறாருங்கிறது மட்டும் ஒரு தீர்க்கமான முடிவு. அதுலயும் இந்த மாசம் உங்களுக்கு அதற்கான முயற்சியை, முன்னேற்றத்திற்கான வழிமுறையை ஏற்படுத்தி கொடுக்கிறார் இந்த சனி பகவான். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான், அவர் தான் வந்து பஞ்சமாதி பிளஸ் விரையாதிபதி. அவர் உச்ச ராசியில இருந்து 3ஆம் ராசிக்கு போறப்ப குழந்தைகளால் லாபம், குழந்தைக்கு லாபம், மங்கள யோகங்கள் கிடைக்கும், எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் தானாக கிடைக்கும். அதே மாதிரி அந்த செவ்வாய் சம்பந்தப்பட்டனா கட்டிடத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு, நிதி நிறுவனங்கள் சம்பந்தப்பட்டது, மருத்துவர்கள் சார்ந்த விஷயங்கள், அதே மாதிரி கடன் நோய் வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்கள், இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. குரு பார்வை இருக்கிறனால சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக யோகத்தை தரக்கூடிய மாதமாக அமையக்கூடிய வாய்ப்பு நிச்சயமா உண்டு. அடுத்து மாணவர்களுக்கு, புதன் என்றால் கல்வி, மாணவர்களுக்கு முயற்சி செய்யுங்க. ஏன்னா மூணாம் இடம் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், மூணாம் இடம் என்பது முயற்சின்னு சொல்லி பேரு. அப்ப நீங்க முயற்சி செய்தீர்களே ஆனால் ராகு புதன் சேர்க்கை எவ்வளவு தடைகள் கொடுத்தாலுமே இந்த மாசத்தை பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா 10க்கும் 12க்கும் பப்ளிக் எக்ஸாம் வருது. அதனால மாணவர்களுக்கு பூரா படிச்சது மறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலுமே அவை எல்லாமே வந்து உங்களுக்கு சரி செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு. தனுசு ராசிக்காரர்களுக்கு கல்வியில் இன்னும் முன்னேற்றம் ஏற்படுவதற்கு மாணவர்களுக்கு நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் இவங்களுக்கு அவங்களுக்குமே இந்த மாசம் வந்து ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து முக்கியமான விஷயம், பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனா பலமாக இருக்கும். அதை விட பலமாக சொல்லப்போனாமா காதலர் இருவர் கருத்தொருமித்தால் வாழ்வில் இன்பம் சிறக்கும்னு சொல்ல இல்லையா, அந்த அளவுக்கு உங்களுக்கு வாழ்க்கையில சிறப்பான யோகம் இந்த மாசி மாசத்துல கிடைக்க போகிறது. குழந்தைகளால் லாபம், குழந்தைக்கு லாபம். ஏன்னா குழந்தைகள் பூரா படிச்சுட்டு இருப்பாங்க, அந்த படிக்கிற குழந்தைகளுக்கு லாபம் கிடைக்கும். தொழில் செய்யக்கூடிய உங்க குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக தொழிலும் நல்லபடியாக கிடைக்கும். உங்கள் தொழிலும் அபிவிருத்தி அடைகிற வாய்ப்பு உண்டு. குறிப்பாக சொல்ல போனோம்னா எந்திரத்துறை எந்திர சம்பந்தப்பட்டது, தையல் வேலையாக இருந்தாலும் சரி, அல்லது சொல்லும் எந்திர சம்பந்தப்பட்ட வேலையில இருந்தாலும் சரி, இதெல்லாம் உங்களுக்கு லாபங்கள் கொடுக்கும். கலைத்துறை சார்ந்த உங்களுக்கு லாபங்கள் கொடுக்கும். இது எல்லா லாபமும் ஒரு சேர நீங்க அனுபவக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். குறிப்பா கலைத்துறைன்னு சொல்ல பாத்தீங்கன்னா சினிமா துறையாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து சின்ன துறையாக இருந்தாலும் சரி, ஊடகத்தில் சொல்லக்கூடிய பத்திரிகை துறையாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு மாசி மாதம் நன்மையை கொடுக்கும். இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மகா சிவராத்திரியில் சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க. மாசி மகத்துல புனித நீராடுங்க. உங்களுக்கு நல்ல நன்மைகள் அனைத்தும் ஒரு சேர கிடைப்பதற்கு ஜோதிடரின் இனிய வாழ்த்துக்கள்.
ஐயா வணக்கம். இப்ப நீங்க வந்து மாசி மாச பலன்கள்ல தனுசு ராசியை பத்தி சொல்லும் போது பாத்தீங்க அப்படின்னா முயற்சி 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 செய்யுங்க, எல்லா பலனும் கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அதே போல அவங்க முயற்சி செஞ்சாங்கன்னா அனைத்து விதமான முயற்சிகளும் கைகூடுமா அல்லது தடைபட்டு செல்லுமா இந்த மாத காலகட்டங்கள்ல?
ஐயா, இந்த முயற்சி செய்யறது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா மூன்றாம் இடம் அப்படின்னாலே ஜோதிடத்துல முயற்சின்னு சொல்லி பேரு. இப்ப அந்த முயற்சி ஸ்தானத்துல 1 2 இல்ல 6 கிரகம் போய் சேர்ந்து உட்காருது. அப்ப நீங்க எது சார்ந்த முயற்சி செய்றீங்களோ அது வந்து உங்களுக்கு சக்சஸ் ஆகும். இப்ப குறிப்பா சொல்ல போனா இப்ப அரசியலை பத்தி நான் உங்களுக்கு சொன்னேன். அரசியலுக்குரிய கிரகம் சூரியன். அந்த சூரியன் மூணாம் இடத்துல உட்கார்ந்துருக்கப்ப நீங்க போய் அரசியல்வாதிகள்கிட்ட வந்து மூவ் பண்ணணும். என்னென்ன விஷயம் செய்யணும் அப்படிங்கிறத நீங்க மூவ் பண்ணீங்கன்னா, அதாவது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதியில நிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாலோ, அல்லது தொகுதிக்காக நீங்க வேலை பார்க்கணும்னு சொல்லி முடிவு பண்ணாலோ, ஒரு கட்சியில நிரந்தரமா நிக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணாலோ, நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா அந்த முயற்சிக்கு உங்களுக்கு உடனே குட் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து அரசியலுக்கு மட்டும்தான். அடுத்து அதே மாதிரி சுக்கிரன் சொல்லி சொன்னேன். சுக்கிரன்னா காசு பணம் பொன்பொருள் சேர்க்கை. அந்த காசு பணம் பொன்பொருள் சேர்க்கையில ஆறாம் இடம்னா சுக்கிரன் வந்து பகை கிரகமா இருந்தாலுமே அவர் வந்து கடன். அந்த கடனும் நீங்க முயற்சி செய்தா கிடைக்கும். சிலவங்களுக்கு பாத்தீங்கன்னா லோன் எழுதி போட்டிருப்பாங்க, வரவே வராது. 3 மாசம் 6 மாசம் கூட லோன் வராம இருக்கும். இந்த காலகட்டங்கள்ல நீங்க முயற்சி செய்தால் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து வந்து புதன்னா வந்து மனைவின்னு அர்த்தம். அப்ப மங்களத்தை எதிர்பார்த்து காத்திருக்காங்க இல்லையா, கல்யாணம் ஆகணும் அப்படின்னு எதிர்பார்த்து அவங்களுக்குமே இந்த காலகட்டங்கள்ல அதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமா கிடைக்கும்.
இப்ப நீங்க சொல்வது போலவே முயற்சி, அவங்க எடுக்கிற முயற்சி அடிப்படையில் தான் அந்த கிடைக்கிற பலன்கள்.
அவன் எது எதற்காக எடுக்கிறாங்கிற விஷயம். நம்ம சொன்ன மாதிரி கல்யாணமா குழந்தையா, அந்த முயற்சியை நீங்க ஸ்டெப் எடுத்தீங்கன்னா ஜெயிக்கலாம்.
அவங்க அந்த அவங்க தேவைக்கான முயற்சிகள் எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கும்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். எல்லாமே அதாவது தயாரா இருக்கு. நீங்க கேட்க வேண்டியது உங்களுக்கு பொறுப்பு.
இப்போ பாத்தீங்க அப்படின்னா சகோதர சகோதரி இடையான உறவு பற்றி இந்த மாதத்துல எதுவும் தகவல் இருக்கு?
சொல்லலாம். நீங்க சரியான தான் கேள்வி கேட்டீங்க. ஏன்னா மூணாம் இடம் அப்படின்னா சகோதர ஸ்தானம் சொல்லி தான் பேரு. அப்ப சகோதர சகோதரிக்குள்ள இப்ப நீங்க அண்ணன் தம்பிக்குள்ள பேசல, அக்கா தங்கச்சிக்குள்ள பேசல, இல்ல குடும்ப உறவுக்குள்ள சின்ன சின்ன குழப்பமா இருக்கு. அப்ப யாராவது ஒருத்தர் இறங்கி வந்து பேசணும் இல்லையா? அந்த இறங்கி வர்றது நீங்களா இருந்தால் இன்னும் நல்லதுதான் கிடைக்கும்.
ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி.
நன்றி, நன்றி.